காரில் அவரது பெண் குழந்தை இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் குழந்தையை மீட்ட நிலையில் காரை ஓட்டிய திருவொற்றியூரைச் சேர்ந்த சாய் ஸ்ரீனிவாசனை கைது செய்து அழைத்துச் செல்ல முயன்றபோது போதை தலைக்கேறிய நபர் போலீசாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். விசாரணையில் அவர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் வேலை செய்து வந்ததும் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக காரை வேகமாக ஓட்டி வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து மதுரவாயல், ஆவடி காவல் நிலையங்களில் சாய் ஸ்ரீனிவாசன் மீது உயிரிழப்பு ஏற்படும் வகையில் விபத்தை ஏற்படுத்துதல் உட்பட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த கோர விபத்தில் 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் பலர் கை